ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். வராகி அம்மன் சப்த கன்னிகளில் ஒருத்தவங்க. வராகி அம்மன் உருவத்தில் மாறுபட்டு இருந்தாலும் உள்ளத்தால் தாய்மை உணர்வு கொண்ட தெய்வம். துயர்னு தன் முன்னாடி வந்து நிற்கிறவங்களோட துயரை காணாமல் செய்யக்கூடிய அற்புதமான ஒரு தெய்வம்னா அது வராகி அம்மன் தான். வராகி அம்மனை நினைத்து பஞ்சமி திதியில் நம்ம செய்யும் ஒரு வழிபாடு நம்முடைய துயர் அனைத்தையுமே நீக்கும். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வழிபாடு தான் இது. இந்த வழிபாடை வளர்பிறை பஞ்சமியில் செய்யுங்க. பிரச்சனை இல்லாத மனுஷங்கள்ங்கிறது கிடையாது. சிலர் வாழ்க்கையில் பிரச்சனையை தவிர வேறு எதுவுமே இருக்காது. நினைத்த காரியம் எதுவும் நடக்காது. வாழ்க்கையில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையாகவே இருக்கும். இப்படி எந்த வகையிலுமே நிம்மதி இல்லாமல் இருக்கிறவங்க பஞ்சமி தேதியில் இந்த ஒரு சிறிய முடிச்சை கட்டி வராகி அம்மனுக்கு வைத்து வழிபடும் பொழுது கண்டிப்பாக அவங்களுடைய அனைத்து கஷ்டங்களும் நீங்கும். அந்த வழிபாட்டை எப்படி எப்போ பண்ணலாங்கிறத தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல வளர்பிறை பஞ்சமி திதி எப்போ துவங்குதுங்கிற நேரத்தை பார்த்துடலாம். 26/10/2025 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 1:44க்கு பஞ்சமி திதிங்கிறது தொடங்குது. அதே போல் திங்கட்கிழமை அன்று 27/10/2025 திங்கட்கிழமை அதிகாலை 3:22 வரைக்கும் பஞ்சமி திதி இருக்குது. வளர்பிறை பஞ்சமி திதி ஞாயிற்றுக்கிழமையில் வருவது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. வளர்பிறை பஞ்சமி திதி வராகியம்மனுக்கு உரிய ஒரு அற்புதம் வாய்ந்த நாள். நமக்கு செல்வ வளம் அதிகரிக்கணும், பண வரவில் நல்ல முன்னேற்றம் இருக்கணும், வாழ்க்கையில் சுபிஷம் ஏற்படணும், அடுத்தடுத்து நல்ல காரியங்கள்லாம் தொடங்கிட்டே வளர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா வளர்பிறை பஞ்சமியை நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும். வளர்பிறை பஞ்சமியில் நம்ம அம்மாவை வணங்கும் பொழுது நம்முடைய வேண்டுதல் உடனே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பஞ்சமி திதியில் வீட்டில் வராகி அம்மனோட படம் வச்சுருந்தீங்கனாக்கா படத்திற்கு முன்னாடி ஒரு அகல் விளக்கு வைத்து தீபம் ஏற்றி வைங்க. படம் இல்லாதவங்க ஒரே ஒரு அகல் விளக்கு வராகி அம்மனுக்காக ஏற்றி அந்த தீபத்தையே நீங்கள் தாயாக நினச்சிக்கலாம். சிலை வச்சுருந்தீங்கன்னா அவங்களுக்காக அபிஷேகம் செஞ்சிடுங்க. படம் வச்சுருந்தீங்கன்னா படத்தை சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து அவங்களுக்கு பிடித்த செவ்வரளி பூக்கள் அல்லது செம்பருத்தி பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு பிடித்த கிழங்கு வகைகளை நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கலாம். இல்லைன்னா கற்கண்டு சேர்ந்த பாலை கூட வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா பானகமும் நீங்கள் வைக்கலாம். உங்களால் முடிந்த எளிமையான நெய்வேத்தியத்தை வச்சுருங்க. அதே போல் அவங்களுக்கு சிகப்பு நிறம் ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அதனால் நீங்கள் செம்பருத்தி பூக்கள் வைப்பதே ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வெறும் விளக்கேற்றும் பொழுது விளக்கின் பக்கத்தில் கூட நீங்கள் பூவை, செம்பருத்தி பூவை வைக்கலாம். இப்படி அவங்களுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செஞ்சுடுங்க. அந்த நாளில் நீங்கள் காலையில் நீங்கள் அம்மன் வழிபாடு செய்தாலும் சரி, மாலையில் நீங்கள் அம்மன் வழிபாடு செய்தாலும் கூடவே இந்த ஒரு பரிகாரத்தையும் செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு அம்மன் வழிபாடு, வராகி அம்மன் வழிபாடு, மாலை நேர வழிபாடு ரொம்ப ரொம்ப அம்மனுக்கு உகந்தது. அதனால் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்தில் கூட இரவு கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அதன்படி நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த நாளில் இந்த ஒரு முடிச்சை நீங்கள் தயார் பண்ணி வைக்கணும். ஒரு பச்சை நிற துணி எடுத்துக்கோங்க. அதில் 3 ஏலக்காய், 3 கிராம்பு, 3 மிளகு, ஒரு விரலி மஞ்சள், ஒரு வசம்பு. மறுபடியும் சொல்கிறேன், 3 ஏலக்காய், 3 கிராம்பு, 3 மிளகு, ஒரு விரலி மஞ்சள், ஒரு வசம்பு. இப்படி எல்லாத்தையும் வச்சுட்டு பச்சை நிற நூலால் இந்த முடிச்சை கட்டிக்கணும். இந்த முடிச்சை கட்டும் பொழுது உங்களை பாடாப்படுத்தக்கூடிய துயர் நீங்கணும்னு மனதார வேண்டிக்கோங்க. வேண்டினதுக்கப்புறம் தயார்ட்ட உங்கள் கோரிக்கையை சொல்லி கண்ணீர் மல்க வேண்டிக்கோங்க. அவங்களோட படத்தின் பக்கத்தில் இந்த மூட்டையை வச்சுடுங்க. இது எல்லாத்தையும் செஞ்சதுக்கப்புறம் உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள வராகியம்மன் கோவில் இருந்தது அப்படின்னா அங்கே போயிட்டு கூட நீங்கள் வணங்கிட்டு வரலாம். ஒவ்வொரு நாளும் பூஜை செய்யும்போது இந்த முடிச்சுக்கு வந்து ஊதுவத்தி காட்டி அன்னையை நினைத்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அம்மனோட படம் இருந்ததுன்னா அவங்க காலடியிலையும் இந்த முடிச்சை வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா ஏதாவது ஒரு அம்மன் படத்திற்கு முன்னாடி கூட நீங்கள் வச்சு ஒரு தீபத்தில் அம்மனை நினைத்து நீங்கள் தினமும் தீபம் ஏற்றலாம். கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து துய நீக்கும் வராகி தாயாரை நினைத்து இந்த ஒரு வழிபாடு செய்தாலே நம்முடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து துன்பங்கள், துயரங்கள், கடன் பிரச்சனை நீங்கி நிம்மதியான வாழ்க்கையை நம்ம வாழலாம். இந்த வழிபாட்டில் உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா முழு நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். அம்மன் உங்களுக்கு அனைத்து வித நலன்களையும் கொடுப்பாங்க. இந்த ஒரு முடிச்ச மாதம் மாதம் நீங்கள் மாதம் மாதம் மாற்றணும் அப்படிங்கிற அவசியம் கூட இல்லை. 3 மாதத்துக்கு ஒரு தடவை கூட இந்த முடிச்சில் உள்ள பொருட்களை நீங்கள் வந்து ஒவ்வொரு தண்ணியிலையோ அல்லது கால்படாத இடத்துலையோ போட்டுட்டு திரும்பவும் வளர்பிறை பஞ்சமினால இதே போல் நீங்கள் செய்யலாம். வராகி அம்மனை முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. இப்படி எந்த வழிபாடும் எங்களுக்கு செய்ய விருப்பம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கூட, நேரம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கூட பஞ்சமி திதியில் ஒரு 10 நிமிடம் அவங்களுக்காக நேரத்தை ஒதுக்கி அம்மன்ட்ட மனமுருகி நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்தே நீங்கள் வணங்கிக்கோங்க. கண்டிப்பாக அதற்கான பலன்கள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நம்பிக்கையோட, உள்ளன்போட, நேர்மையான பயபக்தியோட அம்மனை நம்ம நெருங்கணும் அப்படின்னா அவங்க என்றைக்குமே கண்ணிமை போல் நம்மளை பாதுகாத்து நம்மளை வந்து நம்ம வாழ்க்கையை அவங்க வந்து வழி நடத்துவாங்க. எந்தவித கஷ்டமும் இல்லாமல், அப்படி எந்தவித கஷ்டமும் வந்தாலும் அந்த கஷ்டத்தை கண்டிப்பாக தீர்த்து வைக்கக்கூடிய சக்தி அம்பாளுக்கு இருக்குது. அம்மனை நம்புங்க, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும்.